என் வீட்டுக்கு வந்து உங்களுக்கெல்லாம் பிரச்சனை ஆயிட்டு போல. ஏ ராணி அக்கா, அப்படியெல்லாம் பேசாதீங்க. உங்கள் வீடு எங்கள் வீடுன்னு பிரித்து பேசாதீங்க. இதுவும் எங்கள் வீடு மாதிரி தானே. சின்ன பொண்ணு, எனக்கு புரியலை சின்ன பொண்ணு. இந்த லட்சுமி அக்கா சொல்லுது என்ன சொல்லாங்க? இதுவும் நம்ம வீடு மாதிரி தான், நம்மளும் பேய் கூட அடிபட்டு சாவணுமோ?
ஏக்கா நீ கொஞ்ச நேரம் சும்மா இருக்கா, எனக்கே பயமா இருக்கு.
நம்மளையும் பேய் கூட அடிபட்டு சாவ சொல்கிற போல இருக்கு. லட்சுமி இப்போ என்ன பண்ணுது லட்சுமி? ஏக்கா அது போயிட்டலா, நம்ம இங்கனே படுப்போம். இனி இப்போ என்ன செய்யுதுக்கு? பூ மாதிரி இங்கே தானே இருக்கா, நானும் இங்கே படுக்கேன். நாங்கள் இவ்வளோ பேர் இருக்கோம்லாக்கா, நீங்கள் பயப்படாதீங்க. ஆ சரி லட்சுமி, கொஞ்ச நேரம் இருப்போம். இந்த பையன் போகிறது வரைக்கும் இருந்து பேசிகிட்டு இருப்போம். மாதிரி படுத்து உறங்குவோம். எதனால் இப்படியெல்லாம் நடக்குன்னு தெரியலையே ராணியக்கா. நான் சொன்னோம்ல, ஏதோ ஒரு பொருளை நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னு சொல்லி வீட்டுக்குள்ளே, அதை நம்பதுக்கா நம்ப வேண்டாமான்னு கூட எனக்கு தெரியலை. என்ன பொருள்னு எனக்கு தெரியலை. நான் ஒன்றும் எடுத்துகிட்டு வரல. ஏக்கா நீ இந்த பிள்ளைகள்கிட்ட கேட்டுப்பாரு, ஒருவேளை அதுக்கு ஏதாவது கீழே கடந்து எடுத்துகிட்டு வந்துருச்சுன்னா. ஆமாம் லட்சுமி, அதுகள்கிட்ட நான் ஒன்றுமே கேட்கல. கேட்டா மாதிரி என்ன பிரச்சனை, என்ன எதுக்கு இப்படியெல்லாம் கேட்க அப்படி இப்படின்னு விளக்கம் சொல்ல வேண்டியது இருக்கும். மாதிரி பிள்ளைகளை பயந்துடக்கூடாதுடா, அதுதான் நான் யோசிக்கேன். ஏக்கா அதுக்குன்னு நீங்கள் கேட்காம இருந்தால் சரி வராதுக்கா. அது என்ன பொருள் என்னன்னு சொல்லி எடுத்துட்டு போய் அந்த சாமியார்கிட்ட கொடுங்க. மாதிரி வீட்டில் ஒரு பூஜையும் போட்டுருங்க.
ஆமாக்கா, இல்லைன்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வராது.
ஆமாம், மாதிரி எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்துட்டுனா அக்கம் பக்கத்தில் இருக்க எங்களுக்கும் இருக்க வேண்டாமா? ஏ பைத்தியக்காரி பைத்தியக்காரி, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அவங்களே என்ன மனவரத்துல இருக்காங்க, நீ இப்போ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க. ஆமாம், இங்கேருந்து பேய் பிசாசு உன் வீட்டுக்கு வரும். உங்கள் வீட்டில் நீ ஒருத்தி இருக்கேல, அதனால பேயே வராது. இப்போ என்ன சொல்லிட்டேன்னு நீங்கள் எங்கள் மேம என் மேலே கோவப்படுறீங்க பார்த்தீங்களா? இப்போ இங்கே வந்தது எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அதுதான் சொன்னோம்ல, நீ இருக்கனால உங்கள் வீட்டில் உன்னை விட பெரிய பேய் வராது. ம், ஓவராக பேச வந்துருவாளுகோ. ஏக்கா மேற்கொண்டு என்ன பண்ணணும்னு பார்க்குவோங்க்கா. நீங்கள் வந்து இதை இதை பற்றி யோசிச்சு வருத்தப்படாதீங்க. கண்ட கண்டவ இந்த மாதிரி தான் பேசிட்டு இருப்பாளுகோ. அவ சொல்லுதுலையும் என்ன தப்பு இருக்கு? என்னால் தானே இப்போ நீங்கள் எல்லாரும் இங்கே மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. இதை எதுக்கு நீங்கள் இப்படியெல்லாம் பேசுதைய? அது என்னமோ எப்படியோ வீட்டுக்குள்ளே வந்துட்டு நம்ம அதை விரட்ட வேண்டிய வழி என்னமோ அதை பார்ப்போம்.
ஆமாக்கா, நாங்கள் எல்லாரும் உங்களுக்கு உதவியா இருப்போம், நீங்க பயப்படாதீங்க.
சரி சின்ன பொண்ணு.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. இந்த வீட்டுக்கு நல்லதே நடக்க போகுது, அதிர்ஷ்டம் வரப்போகுது, நல்ல காலம் பிறக்குது. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, இந்த வீட்டுக்கு நல்லதே நடக்க போகுது,
ஏக்கா வெளியே குடுகுடுப்புக்காரன் வந்திருக்கான் போல இருக்கு. ஆமா லட்சுமி, சவுண்டு கேட்க.
ஏக்கா யாருக்கு அது?
அதிர்ஷ்டம் வரப்போகுது, நல்ல காலம் பிறக்குது.
நான் போய் பார்த்துட்டு வரேன், இருங்க.
ஏய் லூசு, வெளியெல்லாம் போய் பார்க்கக்கூடாது டி. அவங்க வந்தாச்சுன்னா அவங்க குறி சொல்லிட்டு போயிடுவாவ. நம்ம வெளியே போகக்கூடாது. அவங்க நிற்கும் போது நம்ம வெளியே போகக்கூடாது. உள்ளே இருந்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டுட்டு இருக்கணும்.
அக்கா அது என்னக்கா, வீட்டில் ஒரு ஆள் வரும்போது நம்ம வெளியே போய் பார்க்க கூடாதா?
சின்ன பொண்ணு, குடுகுடுப்புக்காரன் வரும்போது வெளியே போய் பார்க்கக்கூடாது. அவங்க குறி சொல்றதை மட்டும் தான் கேட்கணும். மாதிரி காலையில் அவங்க வருவாங்க பா காசு வாங்குறதுக்கு. அப்போ நமக்கு என்ன வேணுமோ கேட்டுக்கலாம் அவங்கள்ட்ட.
ஓ, இப்படியெல்லாம் உண்டாக்கா?
ஆமாம், சில பேர் உண்மையை சொல்லிட்டு போவாங்க, சில பேர் பொய்யை சொல்லிட்டு போவாங்க. அது முன்னாடி காலத்தில் இந்த மாதிரி வருவாங்க. இப்போல்லாம் அவ்வளோ பெருசாக வர்றது கிடையாது. நம்ம கிராமத்தில் இருக்க பார்த்தியா, அதனால இந்த மாதிரி யாராச்சும் எப்பயா வந்தால் உண்டு.
சரி, அப்ப அவங்க என்ன சொல்லுறான்னு கேட்போம்.
ஏ அம்மா, என்ன இவ்வளோ பெரிய உருவம் நிக்கி? என் வாழ்க்கையிலே இவ்வளோ பெரிய பேயை நான் பார்த்தது கிடையாது. எம்மா, இந்த வீட்டுல இருக்கிறவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியலையே. எம்மா, அது நம்ம கிட்ட வருவே. ஏம்மா, இந்த வீட்டுல யாராச்சும் இருக்காங்கன்னா இந்த வீட்டுல இருக்காதீங்க, போயிருங்க. இந்த வீட்டுக்கு பெரிய பிரச்சனை இருக்கு, போயிருங்க. பெரிய ஆபத்து வரப்போகுது, ஆபத்து வரப்போகுது, போயிருங்க. இந்த ஊருக்கு பெரிய பிரச்சனை இருக்கு, போயிருங்க. யாரும் இருக்காதீங்க இங்க. ஏ ஆத்தா, என்ன காப்பாத்து. அம்மா, இந்த வீட்டுல யாராச்சும் இருக்காங்கன்னா இந்த வீட்டுல இருக்காதீங்க, போயிருங்க. இந்த வீட்டுக்கு பெரிய பிரச்சனை இருக்கு, போயிருங்க. இந்த ஊருக்கு பெரிய பிரச்சனை இருக்கு, போயிருங்க. யாரும் இருக்காதீங்க இங்க.
ஏக்கா என்னக்கா இவரு ஊருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு ஓடிட்டாரு? அத்தலட்சுமி எனக்கு புரியல, எதையாச்சும் பார்த்து பயந்துருப்பாரோ? ஏக்கா அப்ப அந்த பேய் வெளியில தான் நிற்கும் போல இருக்குக்கா. ஆமா, எனக்கும் அப்படிதான் தோணுது. இந்த வீட்டுக்கு ஆபத்து, இந்த வீட்டில் யாரும் இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு அவர் போறாரு.
ஆமா, இப்ப என்ன செய்துக்கு நம்மோ? அவர் இனி காலையில வருவாரா இல்லையா?
அவர் ஓடுக ஓட்டத்தை பார்த்தா காலையில வருவாரு தோணல. வந்தா நம்ம என்ன விஷயம்னு கேட்போம். இங்க யாரோ சிரிக்க சத்தம் ஓட சத்தம்லாம் கேட்குவ. எம்மா என்னத்த நடக்க போகும்னு தெரியலையே. ஊருக்கு பிரச்சனையை வேற சொல்லிட்டு போறாரு. இது இப்போ எங்க வீட்டு பிரச்சனையா மட்டும்லாம் இருக்கும்னு நினைச்சேன். ஏக்கா அவர் சொல்லதை பார்த்தா வீட்டுக்கு பிரச்சனை மட்டும் கிடையாது, மொத்த ஊருக்கும் பிரச்சனைன்னு தான் தோணுது.
அக்கா, அப்ப அப்ப ஏன் உங்க வீட்டுல மட்டும் பிரச்சனை நடக்கு? எங்க வீட்ல எல்லாம் இப்படி கிடையாது. எங்க வீட்ல இருந்து பேய் பிசாசு ஆவி எனக்கு ஒண்ணுமே கிடையாதே.
அவர் சொல்லதை பார்த்தா இனிமே நம்ம வீட்லயும் பிரச்சனைகள் வரும் போல இருக்குடி. அம்மா ராணி அக்கா, நீ எங்க இருந்துக்கா இந்த பேயை பிடிச்சிட்டு வந்த? இப்ப பாரு எல்லாருக்கும் பிரச்சனை உங்களால. பைத்தியக்காரி, அவங்களே கஷ்டத்துல இருக்கும்போது இந்த மாதிரிலாம் பேசாதேன்னு உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்லணும்? இதுக்கு என்னக்கா நான் உண்மை தானே சொன்னேன். அந்த ஆளு சொல்லிட்டு போதை பார்த்தேலா? அப்படின்னா இந்த வீட்டுக்கு மட்டும் பிரச்சனை தானே சொல்லுவாரு. இந்த ஊர்லயே இருக்காதீங்க, ஊருக்கு பிரச்சனை ஊருக்கு பிரச்சனை, எதுக்கு அந்த ஆளு கத்திட்டு ஓடணும்? ராணியக்கா, நம்ம நாளைக்கு ஒரு சாமியாரை போய் பார்க்குவோக்கா. இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டுவோம் நாளைக்கே. இனி யாரை போய் பார்க்கறதுக்கு? அதை ஒரு சாமியாரை பார்த்துட்டு வந்தோம். ஏதோ ஒரு பொருள் இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்குன்னா எவ தூக்கிட்டு வந்தாலும் யாருக்கு தெரியும்? அதை எடுத்து வெளியே போடுறது வரைக்கும் இந்த பிரச்சனை இப்படியே தான் போயிட்டு இருக்கும் போல இருக்கு.
அக்கா, எதுக்கு நாளைக்கு இன்னொரு வாட்டி போய் பார்ப்போம். நம்ம எல்லாரும் சாந்தே போவோம்.
என்னத்த பண்ணதுக்கு சின்ன பொண்ணு, நமக்கு வந்த வேணைய பார்த்தியா? ஏக்கா நீங்க எதையும் மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க. ஏ பிள்ளைகளா, நீங்க இன்னும் தூங்கலையா? இன்னும் இங்கே இருந்து பாட்டு பேசிட்டு இருக்கீங்க? ஏத்தே இல்லத்தே, அப்படியே பேசிட்டே இருந்தோமா அப்படியே இருந்துட்டோம். அப்படியா? ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்தா அதை என்னன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். இன்னும் இல்லத்தே, வெளியே குடு உடுப்புக்காரன் வந்தானா அதான் சத்தம் கேட்டிருக்கும் உங்களுக்கு. இவங்க ரெண்டு பேரும் ஏன் வாயை பொளந்து வச்சுட்டு இருக்காவ? இன்னும் இல்லத்தே, உறக்கம் வந்துட்டுல அதான் வாயை பொளந்துட்டே இருக்காவ. சரி அப்ப இங்கே படுத்து உறங்குங்க, பூ மாதிரி உள்ளதான் படுத்திருக்கா. இனி காலையில போலாம் லட்சுமி. ஆ ஆ சரி தே. ஏம்மா நீங்க போய் படுத்துக்கோங்கம்மா. ஆ எனக்கும் உறக்கம் வருது நல்ல. சரி அப்ப நான் போறேன்.
ஏக்கா, உங்க அம்மாட்ட விஷயத்த சொல்லிருங்க. ஒருவேளை அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதாவது பண்ண முடியும்னா பண்ணலாம்ல. அவன் என்னத்த பண்ணதுக்கு? அவங்கெல்லாம் பழைய ஆட்கள்லாம், ஏதாவது தெரிஞ்சிருக்கும். ம், காலையில சொல்லுவோம். சின்ன பொண்ணு, அப்ப நம்ம வீட்டுக்கும் பேய் வந்துருமோ?
ஆமா, அநேகமா நாளைக்கு வந்துரும்னு நினைக்கேன்.
ஏட்டி, நல்லா படிச்சிருக்கியாட்டி எக்ஸாமுக்கு?
தமிழ் எக்ஸாமுக்கு என்னட்டி படிக்கணும்?
ஏட்டி, தமிழ்னா என்ன, இங்கிலீஷ்னா என்ன, படிக்கணும் தானே?
அதெல்லாம் நான் நல்லா படிச்சிருக்கேன்.
என்னத்த படிச்சியோ? நீ புக்கை கையில் எடுத்து நான் பார்க்கவே இல்லாட்டி. ஏம்டி உனக்கு அந்த பிள்ளை குறை சொல்றதே வேலையா போச்சு. அவன் நேரத்தெல்லாம் படிச்சுட்டு தான் இருந்தா. நான் வீட்டில் இருந்தோம்ல, அப்போ பார்த்தேன். சரி மக்களே, நல்லா ஞாபகப்படுத்தி ஒவ்வொரு கொஸ்டினாக நல்லா வாசித்து எழுதணும், சரியா?
ஏம்மா அதெல்லாம் நான் நல்லா எழுதிடுவேம்மா, அவளை விட நல்லா மார்க் வாங்கிடுவேன். அப்படி ஏன் சிரிக்க?
ஒன்றும் இல்லை, ஆல் the best, நல்லா பண்ணு எக்ஸாமு.
ஆ சரி எம்மா, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி மக்களே, ஆல் the best, நல்லா எக்ஸாம் எழுது, சரியா?
ம் சரிம்மா.
மக்களே, படிச்சா நல்லா எழுது. ம் அம்மா அப்பா பேரை காப்பாற்றணும்.
ம் சரி பாட்டி. சரிம்மா, அப்போ நான் வரேன் பாட்டி, வரேன். சத்தியா போயிட்டு வரேன்.
ஆ சரி மக்களே, பார்த்து போயிட்டு வா. ஏட்டி, நீ என்ன பார்த்துட்டு நிற்க போ. ஏம்மா நான் இங்கே நிற்க கூடாதா? ஏட்டி போ, அடுத்த பரீட்சைக்குள்ள புக் எடுத்து வச்சு படி போ. ஏம்மா, எனக்கு உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமா. என்ன மக்களே விஷயம் சொல்லு. ஏம்மா வா, நம்ம செல்வி வீடு வரைக்கும் போவோம். என்ன விஷயம் சொல்லிட்டே போவோம். அம்மா அங்கே போய் சொல்லுங்க வாமா. ஆ சரி வா போவோம்.
எட்டி காவியா நில்லுட்டி, நானும் வாரேன். எட்டி எவ்வளோ நேரமாக உன்னை கூப்பிட்டுட்டே வரேன் தெரியுமா? அங்கிருந்தே உன்னை கூப்பிட்டுட்டே வரேன், நீ கேட்கவே இல்லை.
சரி வண்டி சவுண்டில் கேட்டிருக்காது டீ. சரி வா போ. எட்டி உன் பின்னாடி திரும்பி பாரு. அன்னைக்கு ஒரு அண்ணன் உங்ககிட்ட பேசிட்டு இருந்தாவல்ல, அவங்க வாராவட்டி.
யாரட்டி சொல்லுக?
நீ திரும்பி உன் பின்னாடி பாரு.
இவன் எதுக்கு என் பின்னாடியே வாரான்? காவியா வா, நம்ம சீக்கிரம் போவோம்.
ஜாமட்டி உங்ககிட்ட தான் பேச வரவன் நினைக்கேன், என்னன்னு கேளு.
காவியா வா, நம்ம போவோம்.
சரி பின்ன வா.
இவ என்ன இந்த ஓட்டம் ஓடுதா? அப்ப இவள்கிட்ட கடைசி வரைக்கும் பேசவே முடியாதுன்னு நினைக்கிறேன்.
எட்டி கொஞ்சம் திரும்பி பாரேன், அவங்க போயிட்டாங்களான்னு.
ஆமாட்டி போயிட்டாங்க. நீ ஆம்ட்டி அவங்கள்ட்ட பேச மாட்டேங்க, உனக்கு தெரிஞ்சவங்கன்னு தானே சொன்ன.
ஆமாம் காவியா, எனக்கு இப்படி ரோட்ல எல்லாம் நின்று பேச பிடிக்காது. எங்கள் வீட்டில் பார்த்துட்டாங்கன்னா அப்புறம் பெரிய பிரச்சனை ஆகிடும்.
பேசுனா என்ன டீ பிரச்சனையாவோ போகு?
உனக்கு தெரியாது காவியா, எங்கள் வீட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. எங்கள் அம்மா நல்லா ஃப்ரெண்ட்லியாக தான் பேசுவாங்க. ஆனால் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் எங்கள் அம்மைக்கு பிடிக்காது.
ஏம்மா இந்த காலத்துலேயே நீ இப்படி இருக்கியே.
எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு பிடிக்காத எந்த விஷயம் நான் பண்ண மாட்டேன் காவியா. வெளியெல்லாம் நின்று பசங்க கிட்ட பேசினா எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மாக்கும் பிடிக்காது.
ஏட்டி உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எனக்கு பாய் ஃப்ரெண்டே உண்டு.
என்னட்டி சொல்லுங்க, பாய் ஃப்ரெண்டா?
ஆமாம், எனக்கு பாய் ஃப்ரெண்ட் உண்டு. நான் நைன்த்துலேருந்தே லவ் பண்ணுவேன்.
என்னது லவ்வா?
ஆமாம், அதுக்கே இவ்வளோ ஷாக்காக?
எம்மா எங்கள் வீட்டில எல்லாம் லவ்வுன்னு பேசினாலே எங்கள் அம்மா தொடைய நவுட்டி எடுத்துருவாட்டி.
ஐயோ ஐயோ, இந்த காலத்துலேயே இப்படி இருக்கேங்க.
நான்லாம் லவ்வே பண்ண மாட்டேன் காவியா. எங்கள் வீட்டில் யாரை சொல்லுக்காங்களோ அவங்கள தான் கல்யாணம் பண்ணுவேன்.
நானும் ஃபஸ்ட்டு இப்படி தான் இருந்தேன். ஆனால் நைன்த்து ஸ்டாண்டர்டில் என் என் கூட படித்த ஒரு பையனை தான் நான் லவ் பண்ணுகேன். மூணு வருஷம் ஆயாச்சு, நாங்கள் இன்னும் லவ் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
எங்கள் வீட்டில் படிப்பை தவிர ஒரு பேச்சும் வராதுடி.
உங்கள் அக்காவுக்கு பாய் ஃப்ரெண்ட் உண்டா?
ஏட்டி நானாச்சும் இப்போ யாராவது நம்ம வெளியே வரப்போ டைம் கேட்டாங்கன்னா கூட சொல்லுவேன். அவள் பேரை கூப்பிட்டா அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அவள் அந்த இடத்துல கத்தி கூப்பாடு போட்டு திட்டி அனுப்பிச்சி விட்ருவா. உண்மைக்கும் டி அவளுக்கு பசங்கனாலே பிடிக்காது. நம்ம கிளாஸ் பசங்கள்ட்டையாவது நான் பேசுவேன், அவள் அதுவும் பேச மாட்டாளாம்.
சரி ஏட்டி, எக்ஸாமுக்கு நீ நல்லா படிச்சியா?
ஆமாட்டி, தமிழ் தானே, நான் நல்லா படிச்சிட்டேன்.
ஏட்டி நாளைக்கு இங்கிலீஷ் டீ எப்படி எழுத போகிறேன்னு தெரியல. எனக்கு இங்கிலீஷே வராது ஒழுங்கா.
பரவாயில்ல, எனக்கு இங்கிலீஷும் ஓரளவுக்கு வரும். ஆமாம், உனக்கிட்ட யாராங்க இருப்பா?
எனக்கு முன்னாடி வந்து ஜாஸ்மின் இருப்பா.
அவள்கிட்ட கேட்டு பாரு காவியா, அவ ஓரளவுக்கு படிப்பாளா?
அவளா அவ பேப்பரை காட்டவே மாட்டா, கொஞ்சம் கூட காட்ட மாட்டா, அப்படியே மறைச்சி வச்சு எழுதுவா.
ஏ அப்போ உனக்கு பின்னாடி யாராங்க இருப்பா?
என் பின்னாடி கலை கலைவாணி உண்டுல, அவ தான் இருப்பா.
ஓ அவளா இருக்கா, அவ கொஞ்சம் ஆவரேஜாக தானே படிப்பா. நீ எதுக்கும் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜாஸ்மின்ட்ட கொஞ்சம் கேட்டு பாரு, ஒரு வேளை அவ சொல்லி தந்தாலும் தருவா.
ஆ பாப்போம்.
காவியா அண்ணா பஸ் வந்தாச்சு.
செல்வி யாரு அக்காளி சவுண்ட்ல கேக்கு? ஏக்கா வாக்கா, வாங்க. பிள்ளைலாம் ஸ்கூலுக்கு போயாச்சா? இல்லக்கா, நான் உள்ள இருக்கு, பரீட்சை என்ன ஸ்டார்ட் ஆகல. ஏமாடி கொஞ்சம் தண்ணி எடுத்துருவாமா, காலையில வலிக்கிறாங்கன்னு இருக்கட்டு. ஏம்மா வாங்கம்மா, உள்ள வாங்க, டீ போட்டு தரேன். முதல்ல கொஞ்சம் தண்ணி எடுத்து தாட்டி, கிருக்கிருன்னு வருவு, நல்ல வெயிலோட வந்த பாத்தியா? ஆ வாங்க வாங்க, உள்ள வாங்க. ஏட்டி எனத்தையோ பேசணும்னு சொல்லி தானே இங்கே கூட்டிட்டு வந்தேன். வந்து இருக்கே இவ்வளோ நேரமாச்சு, ஒன்றுமே பேச மாட்டேங்க. ஏம்மா இது எப்படி சொல்லதுக்குன்னு தெரியலம்மா எனக்கு. ஏக்கா நீ இரு, நான் அம்மாட்ட பேசிக்கேன். ஏம்மா அது வேற ஒன்றும் இல்லை, அக்காள் வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை. பிரச்சனையா? ஏட்டி என்னட்டி பிரச்சனை? எனக்கு அப்பவே தெரியும், இவ புருஷங்கார அவங்க அம்மா வீட்டுக்கு போய் ரெண்டு வாரம் ஆவான், என்னமோ சண்டை போட்டு நிற்கியோ. எனக்கு அப்பவே மனசு ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. சண்டை என்னமா போட்டியாட்டி அவங்ககிட்ட? அம்மா மொத்தம் முழுசா கேளுமா, என்னன்னு கேட்காம சும்மா கையும் மையான்னு கத்தாத.
அத்தை அவங்க அம்மைக்கு உடம்பு சரியில்லைன்னு அங்கே போய் நிற்காங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏட்டி அப்போ என்ன விஷயம் சொல்லிட்டு எனக்கு நெஞ்செல்லாம் படப்படான்னு இருக்கி. அம்மா நான் சொல்லுகேன், ஆனால் நீ பதட்டப்படாமல் கேட்கணும். ஏம்மா அக்காளி வீட்டில் ஒரு ரெண்டு மூணு வாரமாக ஏதோ அமானுஷமாக நடக்கான். என்னட்டி சொல்லுக? அம்மா நைட் ஆனால் வீட்டுக்குள்ளே என்னமோ சத்தம் எல்லாம் கேட்கு, அப்பப்போ ஏதோ உருவ மாதிரி எல்லாம் தெரியும் அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தா. நான் மொதல் நம்பலம்மா. நான் போன வாரம் ரெண்டு நாள் அக்கா வீட்டில் போய் நின்னேன்னா நான் என் கண்ணாலே பார்த்தம்மா. ஏமாக்கா இவ்வளோ பெரிய விஷயத்தை இப்படி அசால்ட்டாக சொல்லிட்டு இருக்க, எனக்கு கேட்கவே கை காலெல்லாம் நடுங்குவ. ஆமாம்மா, நேற்று கூட ஏதோ பிரச்சனை நடந்து, ஆனால் நீங்களும் பிள்ளைகளும் தூங்கிட்டீங்க. அதுக்கப்புறம் தான் ஏதோ நடந்துன்னு அக்கா எனக்கு ஃபோன் போட்டு சொன்னா. சரி இந்த விஷயத்த உன்கிட்ட சொல்லுவோமே தான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கா. ஆமாம்மா, ரெண்டு மூணு வாரமாக இப்படி தான் நடந்துட்டு இருக்கு. ராத்திரி ஆனால் ஏதாவது சத்தம் கேட்கும், இல்லை ஏதாவது ஒரு உருவம் கண்ணு முன்னாடி வந்துட்டு வந்துட்டு போகும். மக்களே பிள்ளைகளுக்கெல்லாம் தெரியுமா என்ன? பிள்ளைகளும் ஒன்று ரெண்டு வாட்டி கண்ணு முன்னாடி பார்த்துருக்கு. ஆனால் அதுக்கு இந்த காலத்து பிள்ளைகள் இல்லையா, அவ்வளோவா நம்பலை. சரி மக்களே, நேற்று நைட்டு என்னாச்சு? ஏம்மா நேற்று உமா வீட்டுக்கு ஃபங்க்ஷன் போயிட்டு வந்துட்டு நீங்கள் பிள்ளைகளை கூட்டிட்டு உள்ளே போயிட்டீங்களா? நாங்கள் வெளியே இருந்து பேசிட்டு இருந்தோம். அது கொஞ்ச நேரம் விட்டுட்டு ஒரு கருப்பு கலர் உருவம் அப்படியே போகுமா. அந்த நாங்கள் பயந்து போய் வீட்டுக்குள்ளே போயிட்டோம். நாங்கள் வீட்டுக்குள்ளே போனது எங்கள் பின்னாடியே வீட்டுக்குள்ளே வந்துட்டு சரி என்ன பண்ணதுக்குன்னு தெரியல. கொஞ்ச நேரம் அப்படியே அடைக்கலையில் போய் லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு அங்கேயே நின்றுட்டு இருந்தோம். அடுத்து கொஞ்ச நேரம் விட்டு நாங்கள் ஹாலில் இருந்து பார்த்தே ஒன்றே காணும். லாஸ்ட் ஹாலில் அப்படியே இருந்தோமா. அப்போ தான் நீ வந்தேலா. நீ வரதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி தாம்மா இந்த குடுகுடுப்புக்காரர் வந்தார். அவர் என்ன சொல்ல குடி சொல்லதே நாங்கள் கேட்டுட்டு இருந்தோம். பார்த்தா கொஞ்ச நேரம் விட்டு அவர் சத்தம் போட்டுட்டே ஓடுகாருமா, இந்த வீட்டில் ஏதோ பிரச்சனை இருக்குது, ஊருக்குள்ளே ஏதோ பிரச்சனை வரப்போகுது, யாரும் இங்கே இருக்காதீங்க, போயிருங்க போயிருங்க அப்படின்னு. என் இது என்னது இவ்வளோ பிரச்சனையை வச்சுட்டா நீங்கள் அந்த வீட்டில் இன்னும் இருக்கீங்க? ஏம்மா என்னத்தம்மா செய்துக்கு அதுக்குன்னு வீட்டை விட்டு ஓடவா முடியும்? ஏட்டி முதல்ல உன் மாப்பிள்ளை ஃபோனை போட்டு கூப்பிட்டி. ஏம்மா அவங்க அம்மையை பார்த்துக்கணும்ல, எப்படிம்மா அவர் வருவார்? இல்லைன்னா உங்க அப்பனை ஃபோன் போட்டு நான் கூப்பிடுக்கேன், அவரையாச்சும் இங்கே வந்து நிற்க சொல்லுவோம். ஏட்டி ஒரு ஆம்பளை துணை இல்லாமல் எப்படி அந்த வீட்டில் இருக்க ஆவிங்க கூட? ஏம்மா பயப்பட மாதிரி ஒன்றும் இல்லை, அது யாரையும் ஒன்றும் பண்ணலல்லம்மா. ஏட்டி என்னட்டி சொல்லுங்க, ஒன்றும் பண்ணல, இப்போ ஆவிங்க கூட கொடுத்தன நடத்துவீங்களா? மக்களே இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ பிள்ளைகளை கூட்டிட்டு வா, நம்ம வீட்டுக்கு போவோம். ஏம்மா பிள்ளைகளுக்கு எக்ஸாம் நடக்கலாமா, எப்படிம்மா கூட்டிட்டு வர்றதுக்கு? ஆமாம்மா எக்ஸாம் நடக்கலாம், பப்ளிக் எக்ஸாம்ல ரெண்டு பேருக்கும். அவளுக்கும் சோனிக்கு இன்னைக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயாச்சு. எப்படிம்மா அவளை அங்கே வந்து கூட்டிட்டு வந்து நிற்க முடியும்? அங்கேருந்து ஸ்கூலு பக்கம்னா சரி, அவ்வளோ தூரம் இருக்கு. சரி மக்களே நீ ஒன்று பண்ணு, இங்க இருந்து பிள்ளைகளுக்கு பக்கம் தானே, நீ பிள்ளைகளை கூட்டிட்டு இங்கே வந்துட்டு பேசாம. அம்மா இல்லைம்மா, இன்னைக்கு நாங்கள் ஒரு சாமியாரை பார்க்க போலான்னு இருக்கோம், இன்னைக்கு சாயந்தரம் போல போகலான்னு இருக்கோம். இப்படி சாமியார் என்ன சாமியா? இல்ல இல்ல அது மனுஷன் தானே, என்ன பண்ண முடியும்? நம்மளால ஒன்றும் பண்ண முடியலன்னா அவங்களாலே ஒன்றும் பண்ண முடியாது. ஏம்மா ஒரு மன நிம்மதிக்காச்சும் அவங்க போயிட்டு வரட்டுமா? சரி அப்படின்னா நானும் கூட வரேன். என்னத்த பிள்ளைகள் இப்படி இருக்கு, எப்படி அவங்க இந்த ஆவி பிசாசெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்துச்சு? ஏம்மா நான் அவங்க வீட்டில் ரெண்டு மூணு நாள் இருந்தோம்ல, அப்போ நானும் அக்காவும் அங்கே ஒரு சாமியார் போய் பார்த்தோம்மா. அவர் என்ன சொல்லுக்காருன்னா ஏதோ அந்த ஆவிக்குரிய ஏதோ ஒரு பொருள் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்திருக்கு, அதனால தான் இந்த பிரச்சனையெல்லாம் நடக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுக்காங்க. வீட்டு வெளியே கிடந்து பிள்ளைகளை தான் பொருளை என்னமா வீட்டுக்குள்ளே எடுத்துட்டு வந்தா பிள்ளைகள்ட்ட கேட்டியா நீ? இல்லைம்மா நான் கேட்கல. என்ன பொம்பளைட்டி நீ, பிள்ளைகள்ட்ட கூப்பிட்டு கேட்க வேண்டியதானே, தெரியாம என்னமா வீட்டுக்குள்ளே எடுத்துட்டு வந்திருக்கோம், அதுவும் நம்மளை பற்றிக்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்திருக்கோம். ஏம்மா நானும் அப்படிதான் நினைக்கேன், இன்னைக்கு ஒரு மன நிம்மதிக்காச்சும் அவங்க கோயிலுக்கு போய் ஒரு சாமியாரை பார்த்துட்டு வரட்டு. அக்கா நீ கவலைப்படாத, இன்னைக்கு அவங்க எல்லாரும் வாரேன்னு சொல்லியிருக்காங்களா, எல்லாரும் கூட நீ போயிட்டு வா, பிள்ளைகளை ஸ்கூல் விட்டு வரக்கு முன்னாடி போயிட்டு அம்மா இங்கே நிக்கட்டு. ஆ சரி செல்வி.